ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லாருமே ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா அல்லாவுடைய பர்க்கத்னால ரைஸால் ஆரம்பிக்கிறோம். ஓகே, இன்றைக்கி நாள் வந்து எல்லாருக்குமே நல்லபடியாக போகணும் இன்ஷா அல்லாஹ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காற்று கொஞ்ச நேரம் சுவாசிச்சா ரொம்பவே நல்லா இருக்குங்க. காலையில் அதுவும் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கருவாடு குழம்பு தாங்க செய்ய போகிறேன். அதுக்காக தான் கருவாடு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்ச நேரம் ஹாட் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். எப்போவுமே வந்து கருவாடு வந்து ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டா நல்லதுங்க. ஏன்னா கொஞ்சம் உப்பு வந்து அதிகமாக இருக்கும், அதனால தான். கொஞ்ச நேரம் அப்படியே ஊற வச்சுட்டா மீன் கூட கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும், சமைக்கவும் ஈஸியாக இருக்கும்.
சுட டீ வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து குழம்பு
இது வந்து குழம்பு செய்ய தாங்க குண்டான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சாப்பாடு வந்து வச்சுட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொதி வந்துடும். சரி, இப்போது மீன் குழம்பு செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
சும்மா கடுகு போட்டுக்கிறேன். கடுகு போட்டுட்டு இந்த பாருங்கள், எங்கள் வெங்காயம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு கொஞ்சம் வந்து இடித்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தாங்க இடிச்சிருக்கேன், டைம் இல்லை, அதனால வந்து இதுவே போட்டுக்கிறேன். வெங்காயம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் வதங்கினா வந்து கொஞ்சமாயிடும், அதனால் வந்து நிறையவே சேர்த்துக்கிறேன். சாதம் பாருங்கள் நல்லா கொதி வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் தான் சாதம் வந்து ரெடி ஆகிடும். இன்றைக்கி வந்து எழுந்ததே லேட் ஆகிடுச்சுங்க, 6 மணிக்கு தான் எழுந்தேன். அதனால் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக செய்யணும். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து தக்காளி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இது ரெண்டுமே இது வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் கத்திரிக்காய் வந்து சேர்க்க போகிறேன். அதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக இருக்குது, அதனால சேர்த்துடலாம் இதில் அப்படியே. அதுக்கு நான் அப்படியே சேர்க்க மாட்டேன், கட் பண்ணி தாங்க சேர்ப்பேன். நடுவில் மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி சாப்பிட்டு சேர்த்துக்குவேன். இப்போ வந்து தக்காளி, கருவேப்பிலை, நான் வந்து ஏற்கனவே புளி ஊற வச்சுட்டேன் பாருங்கள். இது கொஞ்சம் வதங்கட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வடிச்சிடலாம்.
இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அப்படியே அப்படியே போட்டுறேன். இப்போ டைம் இல்லைங்க, தனியாலாம் கட் பண்ணி தனியாலாம் எடுத்து போடுறதுக்கு டைமே இல்லை. அவ்வளோதான். வெறும் இந்த மாதிரி கட் பண்ணி பூச்சி எதனா இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அப்படியே போட்டுற வேண்டியதான். இதை பாருங்கள், இங்கே இருக்குது பார்த்தீங்களா? அதுக்காக தான் இப்படி கட் பண்ணுறது. அவ்வளோதாங்க. இதில் வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு அதெல்லாம் நான் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள், உப்பு போட்டிருக்கேன். உப்பு வந்து கம்மியாக தாங்க போட்டிருக்கேன். ஏற்கனவே கருவாட்டில் வந்து உப்பு இருக்கும். இப்போ வந்து மிளகாத்தூள் வந்து போட்டுக்கிறேன். இது போதும். அதுக்கப்புறம் ரொம்ப காரமாயிடும். இது எப்படியும் வந்து பசங்க சாப்பிட மாட்டாங்க. பசங்களுக்கு இன்னைக்கு லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா இட்லி தான். இது எங்களுக்காக மட்டும்தான் செஞ்சிட்ருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ இதில் வந்து புளி கரைச்சி ஊற்றிடலாம். ஆகுது கேமரா. அவ்வளோதாங்க. இப்போ வந்து கருவாடு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சுங்க குழம்பு. அனலாக இருக்குது, அதனால கிளியராக தெரியல. இப்போ வந்து இந்த மீன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து கருவாட்டு குழம்பு ரெடி. சரி வாங்க, அப்புறம் பார்க்கலாம். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா சூப்பராக இருக்கும். கருவாடு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்குறதுக்கே இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே வாங்க, இப்போ வந்து பேக் பண்ணிடலாம். டைம் ஆயிடுச்சு. தோசை ஊற்றிட்டுருக்கேன் இன்னொரு சைடு. இந்த தோசை இருக்குது பாருங்கள், நம்ம எப்போ வந்து பார்க்கலையோ அப்போ வந்து கருகி போயிடும். இப்போ நமக்கு அர்ஜென்ட்டு, ஆனால் வேகவே வேகாது. இந்த மாதிரி தான் அங்கே சொதப்போம். ஓகே, இப்போ வந்து பேக் பண்ணிடலாம். பசங்களுக்காக இட்லிக்கு சட்னி தாங்க செய்ய போகிறேன். பசங்க வந்து இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, கருவாட்டு குழம்புலாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு வந்து வெங்காயம் சட்னி வந்து செய்ய போகிறேன். இது வெங்காயம் சட்னி, தக்காளி சட்னி என்ன வேணால் சொல்லிக்கலாம். இது செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு சீரகம் போட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய், அவ்வளோதாங்க. இப்போ வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து வதங்கணும், அதனால் ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், இது ரெண்டுமே கொஞ்சம் வதங்கிட்டோம். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஃப்ளேம் வந்து சிம்மில் இருக்குது, அதான் சிம் கொஞ்சமாக எரியுது. இப்போ ஃபாஸ்ட்டாக வச்சுட்டேன். இதுக்கு வந்து இட்லி தாங்க போட போகிறேன். மினி இட்லி செய்ய போகிறேன். அது வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸில் வரும். லஞ்ச் பேக் பண்ணுற வீடியோ இருக்கு இல்லைங்களா, அதில் நான் உங்களுக்கு போடுறேன். இது வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலரில் ஆகணும், அதனால தான் கொஞ்சமாக வதக்கிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் வதங்கணும் இது. இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மாதுளை பழம் வந்து உரிச்சு வச்சுருக்கேன் பசங்களுக்கு வந்து கொடுத்து அனுப்ப. அது கூட உங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வரும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும்போது நம்ம தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு இதுவும் கொஞ்சம் வதங்கினா போதுங்க, அவ்வளோதான். ஃப்ளேம் வந்து ஹையில் வச்சிடலாம். கொஞ்சம் வதங்கின அப்புறம் சிம்மில் பண்ணிக்கலாம். வதங்கிட்ட அப்புறம் காமிக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் அரைச்சா சட்னி வந்து சூப்பராக இருக்கும். இன்னொரு அடுப்பில் இட்லி வச்சுட்டேன். இப்போ பசங்களை எழுப்பி ரெடி பண்ணிட வேண்டியதான். ரெடி ஆகிட்டு அப்புறம் காமிக்கிறேன்.
இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ கூட்டு தாங்க செய்ய போகிறேன். வாழைப்பூ வந்து வடையும் செய்யலாம். இப்போ நான் கூட்டு தான் செய்ய போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் வந்து பழுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட நான் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு வாழைப்பூ வந்து சேர்த்துட்டேன். அவ்வளோதாங்க, மூடி வச்சுட்டேன். விசில் வந்துடுச்சு. மசாலா வந்து பார்த்திங்கன்னா எதுவும் இல்லைங்க, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு, அவ்வளோதான். இது வந்து கொஞ்சம் பாவக்காய் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன் கட் பண்ணி. இப்போ நான் வந்து பாவக்காய் வந்து ஸ்வீட்டாக தான் செய்ய போகிறேன். அதுக்காக தான் நான் எந்த மசாலாவும் போடலை. இதுக்கு வந்து வெறும் வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டால் போதுங்க. இதில் வந்து சர்க்கரை தான் ஆட் பண்ண போகிறேன். அதனால வந்து நான் எந்த மசாலாவும் போடலை. மஞ்சள் தூள் கொஞ்சமாக வந்து சேர்த்துருக்கேன். பாவக்காயில் வந்து கொஞ்சம் உப்பு கூட போட்டிருக்கேன். இப்போ வாங்க, வாழைப்பூ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஒரு கையால் ஓப்பனே பண்ண முடியலைங்க, டைட்டாக இருக்குது. ஒரு வழியாக ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். வாழைப்பூ வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கொஞ்சம் கசப்பாக தாங்க இருக்கும். இந்த மாதிரி எதனா பருப்பு போட்டு செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோவா கசப்பு தன்மை வந்து தெரியாது, டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். சரி வாங்க கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க, நிஜமாகவே சொல்கிறேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது.
வெந்துடுச்சுங்க. இப்போ வந்து நான் சர்க்கரை வந்து இதில் சேர்த்துக்கிறேன் பாருங்கள். இந்த சர்க்கரைலாம் பத்துதுங்க, நிறைய போடணும். நான் இப்போ உங்களுக்கு சும்மா வந்து போட்டு காமிக்கிறேன். அப்போ தான் அந்த கசப்பாக இல்லாமல் இருக்கும். ஓகே, அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சர்க்கரைலாம் உருகி பாருங்கள், தண்ணி தண்ணியாக தெரியுதுங்களா? இந்த தண்ணி எல்லாமே ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டு அப்படியே சுண்டி வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், பாவக்காய் நம்ம போடும்போது எவ்வளோ இருந்துச்சு, இப்போ பாருங்கள் சுருங்கி எவ்வளோ ஆயிடுச்சு அப்படின்னு. அவ்வளோதாங்க, என்னையோட லன்ச் மெனு வந்து முடிஞ்சுது. இதே மாதிரி எப்போவுமே உங்கள் சப்போர்ட் வந்து நம்ம சேனலுக்கு கொடுத்துட்டே இருங்க. Thank you. Asma Rayan ready ஆகிட்டாங்க ரெண்டு பேருமே. இன்றைக்கி என்ன லன்ச்சு உங்கள் ரெண்டு பேருக்கும்?
இட்லி. இட்லி.
இட்லி சிட்லியா? ரயான் சொன்னது எல்லாரும் கேட்டிருப்பீங்க, சிட்லியாங்க. இட்லி, மினி இட்லி, குட்டி குட்டி இட்லி வந்து செஞ்சு கொடுத்துருக்கேன் இன்னைக்கு. ஜாலியாக சாப்பிட்ருவீங்களா? ஜாலியாக ரயான்? நேற்று ரயான் தான் வந்து இட்லி வேணும், பூரி வேணும், அப்போ தானே நான் சாப்பிட முடியும், இல்லைன்னா எப்படி சாப்பிட முடியும் அப்படின்னு கேட்டான். அதனால இன்றைக்கி வந்து இட்லி. ஓகே ஓகே, நாங்கள் ஸ்கூலுக்கு கிளம்புறோம் சொல்லிவிடுங்க எல்லாருக்கிட்டேயும். இன்னும் கொஞ்சம் பேக்கில் போமா நீ, அப்போ தான் தெரியுவே ஃபுல்லாக.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நாங்கள் ஸ்கூல் கிளம்புறோம்னு சொல்லுங்கள்.
அதான் நீங்க சொல்லிட்டீங்களே.
நான் ஸ்கூல் போகிறேன், நீங்கள் தானே ஸ்கூல் போகிறீங்க, சொல்லுங்கள். ஓகே, நாங்கள் ஸ்கூல் கிளம்புறோம்.
ஓகே, நாங்க ஸ்கூல் கிளம்புறோம்.
அப்படியே நம்ம சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
இவ்வளோ மொல்லமாக சொன்னீங்கன்னா யாருமே பண்ண மாட்டாங்க. சவுண்டாக
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
இப்போ என்னன்னா காலையில் டைமில் வாய்ஸ் வந்து சரியாக வர மாட்டேங்குது அஸ்மாக்கும் ரயானுக்கும். ஓகே கைஸ், இனிமேல் ஏதாவது நடந்தால் உங்களுக்கு வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Bye.
Bye.